குண்டை தேவேந்திரர்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
S P S P S P S P S P.
குண்டை தேவேந்திரர்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஏரியை ஏலம் விடக்கூடாது. அது எங்க சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட ஏரி. மாட்டு சமுதாயத்துக்கு விட்டால் அந்த ஏரியினால் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பட்டு தங்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பணம் திடீர் தனசேகரனை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பத்து தங்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தேவேந்திர உலகத்தை ஒருமையில் பேச பாத்தியத்தால பாத்தியத்தால் அனுபவப்பட்டிருக்கிற அந்த ஏரி வந்து எங்களுக்கு வந்து சொந்தமான ஏரி. அதை வந்து இந்த ஒரு ஆண்டு காலமாக வந்து மாயா என்கிற தனசேகரனுமோ வட்டூர் தங்கவேலும் வன் வட்டூர் தங்க தங்கவேலுமோ எங்களுக்கு தான் ஏரி விடணும், நாங்கள் ஜாதி சொல்லி திட்டுறாரு. இது மட்டும் மட்டும் இல்லைன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி நாங்கள் தான் ஏழை எடுப்போம், உங்களுக்கு நான் விட மாட்டோம். ஏன்னா நாற்பது ஆண்டு காலமாக வந்து எந்த க கட்சி சார்பாக விட்டதில்லை. எங்களுடைய குடும்பமாக சம்மந்தப்பட்டது, எங்கள் தர்ம கருத்தா இவங்க சம்மந்தப்பட்டு அவங்க பேரில் தான் போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் எடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் பெருக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரி வந்து மீன் பிடிப்போம், மற்ற தண்ணி விடிஞ்ச காலத்துக்கு ஆடு மேடு இந்த மாதிரி பேசிக்கிட்டு எங்களுடைய எங்களுடைய தனி ஒரு உபயோகத்தாக வச்சுட்டு இருந்தோம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கழிவுகளை கோழி கழிவுகளையும் ஏகப்பட்ட கெமிக்கல்களையும் கொட்டி விவசாயத்தை வே நார நாசம் பண்ணி எங்கள் ஊரையே சீரழிச்சுக்கிட்டு இப்போ பிள்ளைங்க போய் ஒரு காட்டு பக்கம் போனால் அங்கே போய் கெட்ட வார்த்தையில் பேசுறது, அப்புறம் சீக்கு அடிக்கிறது, ஏண்டி பள்ள தேவடி இல்லைங்கிறது, கண்டபடியெல்லாம் கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க.
சீக்கி அடிக்கிறது,
அப்புறம் மற்றவங்க பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து போய் மண்ணு திருட வர அந்த மாயங்கிற தனசேகரன் மண்ணு திருட வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசங்களையும் அடிச்சுட்டு மீன் திருட வந்து சொல்லி அவனை வந்து வாக்கு மூலம் வாங்குறது, இந்த மாதிரி மேட்ரு சாதி வன்முறை ரொம்ப அதிகமாக நடக்குதுங்க. அதனால வந்து அந்த ஏரி வந்து எங்களுக்கே விட்டுருங்க அப்படியே மாவட்ட ஆட்சியில் நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறோம். மனுவும் நாங்கள் ஏழு ஏழு அமலாக்கத்துறைக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். அதை பற்றி பற்றி அதை பற்றி அதை அதை பற்றி அவங்களோட எந்த ஒரு தீர்வு வந்து எங்களுக்கு எங்களுக்கு கிடைக்கல. வந்து இப்போ வந்து மாதம் மாதம் வந்து வந்து பிடிஓ வந்து திருச்செங்கோடு பிடிஓ வந்து நாங்கள் வந்து ஏழை தெரிவிக்கிறோம் ஏழை தெரிவிக்கிறோம்னு சொல்லி எங்களுக்கு தெரியாதுவே. அதாவது எங்களுக்கு தெரிஞ்சுட்டு அதை வந்து அறிவிப்பாங்க.
கடைசியா ரெண்டு நாளையில சொல்றாங்க.
அது எங்களுக்கு தெரியறதில்ல. ரெண்டு நாளுக்கு ஏழை விட்றாங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து அதை அதை வந்து சொல்றது அப்போ அதெல்லாம் சொல்றது இல்லைங்க.
பொதுவேலை விடுவோம், அது கிடையாது.
பொதுயால வந்து நோட்டீஸ் வந்துரும்.
அப்புறமேல கடைசியாக வந்து அதை விடுறது. அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல போய் அவங்க வந்து கேட்டால் அங்கே உள்ள போனால் சாதி வெறியால வந்து வட்டூர் தங்கவேல் வந்து எங்களை திட்டுறாரு. ஏன்டா பல்ல கூதிகளை இங்கே எதுக்கிட்ட வந்தீங்க, இங்கே எதுக்கு வந்தீங்க, பல்ல கழிச்சு போடாத.
பல்ல கழட்டி போடுவேன்,
அந்த வீடியோவும் நாங்கள் வச்சிருக்கிறோம். ரொம்ப இந்த
பல்ல கழட்டிடுவேன். இங்கே சொல்லி ச- சமுதாயம் பல்ல பல்ல மூடி எதுக்குடா எங்க திட்டுறீங்க அப்படின்னு. நான் எங்களுக்கு தான்டா ஏறி, நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், நாங்கள் தான் ஆட்சியில் இப்போ யாருனால் அப்படி மீண்டு எடுத்தால் கட்டில் இருக்கிறத நாங்கள் உரி உருவணும்டா அப்படின்னு எங்களை மிரட்டுகிறார். இன்ற வீடு விவசாயி என்று இன்று பசங்கள் போய் மண்ணு திருடு சனசேகரன் வரும்போது நாலு பசங்களை பிடித்து அடித்து ஒரு நாள் என்னங்கிற ஒருத்தர் சின்ன சிவா என்னங்கிற ஒரு கோடி தாண்டா செலவு, ஒரு ஏக்கர் தாண்டா போகும், அடிச்சு கொள்ளுவோம்டாங்கிறான். அதுக்கு நான் அதிரடியில் இறங்கி அடிப்பட்டேன் நான் என்றால் என்ன அவனால் என்ன முடியும்? இருந்தால் யாருக்கிட்டே போய் இவனால் கேட்க முடியும்? அப்படி இது ஒன்றிச்சால ஒன் துணையா இருக்கிறார்
அவர் பொறுப்பில் இருக்கிறாருங்களா?
திருச்செங்கோடு ஒன்றிய சேர்மன் தான் முக்கால்வாசி காரணங்க
தங்கவேல்.
இல்லை,
மாய என்கிற தனசேகரன்.
அவர் என்ன பொறுப்பில் இருக்காரு? தனசேகரன்.
ஒன்றிய செயலாளர், ஒன்றிய சேர்மன், திமுக ஒன்றிய சேர்மன். ரொம்ப எங்களை ஜாதி வெறியால தாக்குறாருங்க. வந்து ஆபீஸ் உள்ள போனாலே வந்து வார்த்தை பேசுறாரு, பல்லக்கெல்லாம் உடச்சிருவேன், நீங்களாம் உள்ள வரக்கூடாதா, இனிமேல் வந்து இது எங்களுக்கு தாண்டா ஏறி சொந்தம், வந்து இது வந்து ஒரு குச்சி உடைச்சா கூட உள்ள இனிமேல் வரக்கூட வர முடியாது, மீறி ஏத ஏற மீதி ஏறட்டும் உங்க ஜாதியை அழிச்சிருண்டானுங்க ரொம்ப வன்மையாக வந்து திட்டுறாரு. அடிக்க வராருங்க உள்ளறைய.
உங்க பேருங்க?
என் பேர் வந்து தமிழ் தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மகாசபை நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் மருதம் சக்தி என்கிற மாரியப்பன்.
நம்பர் சொல்லுங்கள், mobile number.
Nine six nine eight four nine seven nine four nine seven nine five six. வந்தாலும் எங்களை வந்து படிச்சு பல்ல உடச்சிருவோம், இங்கே எதுக்கு வந்தீங்க, உங்களுக்கு என்ன வேலை, நீங்கள் அது மேலே நீங்கள் நீங்கள் வந்து ஏலமே எடுத்தீங்கனாலும் கட்டை வந்து உருவேன் அப்படின்னு அதிகாரத்தில் சொல்றாரு. இதெல்லாம் என்ன நியாயம்? எங்களுக்கு நீதி இல்லையா? அந்த அந்த குளத்துடைய அந்த குளத்தோட மண்ணின் மைந்தர்கள் நாங்க. இவங்களுக்கு எங்கிருந்து வந்தது உரிமை சொல்லுங்க பார்க்கலாம். இவங்க யாரு முதல்ல? இல்ல, மருத மக்கள், மருத நிலத்து மக்கள் வந்து ஆதி காலத்துல இருந்து நாங்க தான். இவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இவங்களுக்கு ஒரு சம்மந்தமும் கிடையாது. அந்த இடத்துல விவசாயம் இன்னைக்கு மருத நிலத்தை தோண்டி தோன்ற பிடிச்சி அந்த ஒரு குளமும் ஏரியோ ஒரு ஆறு இருக்குன்னா அது வந்து தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சார்ந்துதான் இருக்கும், வேற எந்த சமுதாயத்துக்கு இருக்காது. அவங்க எப்படி வந்து எங்களுடைய உரிமை வந்து பறிக்கலாம்? எங்களுக்கு எங்களுக்கு உரிமை போ எங்களுக்கு உரிமை கேட்க இந்த இடத்துல நாங்கள் பெறாம இந்த இடத்த விட நாங்கள் போக மாட்டோம். இந்த இந்த உரிமைகளை கொடுத்தே ஆகணும். ஏன்னா இதை விட்டுட்டோம்னா எங்களுக்கு வாழ்வாதாரமும் கிடையாது. ஒரு அந்த தண்ணி வடிஞ்சதுன்னா அடுத்து
போராடுவோம் போராடுவோம். அரசு மண்ணை தட்டி கேட்டதுக்கு திருடுனதுக்கு போராடுவோம் போராடுவோம். அரசு மண்ணை திருடுன கோரிக்கை எடுத்து கேட்டதுக்கு மீடியா கண்டுக்காத இருந்ததுக்கு போராடுவே போராடுவே. அது உத்தரவாடு சொல்லி உடுங்க உடுங்கன்னு சொல்லிட்டு ஏழு மணி சொன்னதுக்கு போராடுவே போராடுவே. எங்களுடைய பையனை அடி அடின்னு அடிச்சதுக்கு போராடுவே போராடுவே. மற்ற அரசாங்கம் அரசாங்கம் உத்தரவு கூடிய அரசு ஏமாத்தி திருடுறதுக்கு போராடுவேன் போராடுவேன். அதுக்கு விய்யா விய்யா துணை இருந்தாலும் போராடுவேன் போராடுவேன்.
நீங்க படையெடுத்து பேசாம போனதுக்கு போராடுவே போராடுவே. நீங்க ஏன் பேசாம இருந்ததுக்கு, நீங்க அசையாம போனதுக்கு போராடுவே போராடுவோம். எங்களுடைய வீடு கொடுக்கறதுக்கு போராடுவோம் போராடுவோம். எங்களுடைய வாழ்வு ஆதாரத்தை கொடுக்கறதுக்கு போராடுவோம் போராடுவோம். அரசு மண் அரசு மண்ணை திருடுறதுக்கு தட்டி கேட்டதுக்கு எங்களை அடியாடி அடிச்சு தட்டி போட்டு திருடுவதற்கு சொல்லுகிறார். போராடுவோம் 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 பூமியை போராடுவோம் போராடுவோம். எங்களுடைய வீடு கொடுக்கறதுக்கு போராடுவோம் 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 போராடுவோம். நீதி கிடைக்கும் போராடுவோம். ஆடியாவை கண்டிப்போம் கண்டிப்போம். நீதிமன்றம் கிடைக்கும் கண்டிப்போம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். ஆடியோவை கண்டிக்கிறோம்.
உட்கார்றா, டேய் உட்காரு.
ஆடியோவை கண்டிக்கிறோம். ஆடியோவை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். வட்டூர் தங்களுக்கு தொடர்பான ஆடியோவை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
பேசுங்கப்பா.
எங்களை எங்களுடைய மண் அள்ளுறதுக்கும் நைட்டில் வந்து மண்ணள்ளி விஓ எல்லாருமே தான் எதுவுமே பேசுறது இல்லை. எல்லாம் பிடிச்சி அடிக்கிறது பண்ணுறது இது மாதிரி துன்புறுத்தல் நிறையா இருந்தது. ஏலத்தில் வந்து ரெண்டு மூணு டைம் நிறுத்தி அவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, நான் ஆயிரம் பேர் வந்தாலும் நான் தான் எடுப்பேன், யாரும் அதில் உள்ள வர முடியாது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக அறிவிக்கிறாரு.
அமைதியா இருங்க ஒரு நிமிஷம்.
வீடியோவுக்கு முன்னாடி நாங்கள் ஏலத்துக்கு போனாலும் பல்ல பசங்களும் உங்களை யாரா வேலை பல்லையே பிடுங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இதெல்லாம் ரொம்ப இதாகி நாங்கள் போய் வீடியோ மேலேயும் அவர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் கலெக்டர் ஆஃபீஸில். ஆனால் ரெண்டு முறை கொடுத்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, எதுவும் வரல. அப்புறம் இன்னைக்கு போய் நாங்கள் கலெக்டர்கிட்ட நாங்கள் போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணால் உடனே ஆடியோட்ட உடனே விசாரணை வச்சாங்க. ஆடியோவும் அவங்களுக்கு துணையாக பேசுகிற மாதிரியே தான் பேசுகிறாங்க. ஒரு பக்கமாக சா இது பண்ணி ஒரே பக்கமாக போகுது. எங்கள் சமுதாயத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சரியான தீர்ப்பு வரல. இதை வந்து கண்டித்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம். அது வந்து ஒரு நூறு ஏக்கரா சார், நூறு ஏக்கரா சரிங்க. அது சுத்தம் பண்ணுறாங்க. நாங்கள் இருக்கையில் அப்படியே சுத்தமாக வச்சுட்டு நல்லா நீர் நீர்த்தவங்களும் அந்த விவசாயி நல்லா
உங்க பேருங்க?
தர்மகர்த்தா.
போதும்.